அதுவும் அவரை யாருன்னா கல்யாணம் பண்ணிக்குவாங்களா?
இன்னும் அவனுக்கு என்ன?
அவருக்கு என்னன்னா, அவருக்கு யாரு எந்த பொண்ணு கிடைக்குதோ போய் தேடி கல்யாணம் பண்ணுங்க. என்ன கேக்குறீங்க? நீங்க போய் உங்க பையனை போய் எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நினைக்கிறீங்க?
அவனுக்கு ஒரு சரி, அப்படியெல்லாம் பேசாத. சரி, நான் பேசியிருந்தா கேட்டிருந்தா தப்பா மன்னிச்சுக்கோமா. ஆ? என் கவலை எவ்வளோ கவலை ஆச்சு தெரியுமா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா உனக்கு?
யாரை காணோம்? ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியே வச்சிருக்கு. அம்மா
ஏய் யாரு?
அம்மா,
யாருமா? ஏய் அஞ்சலி, திடீர்னு வா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா
வா, வந்து உட்காரு, வா வா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா இல்லையா?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ம்.
நான் சாப்பிட்டு மா மா இந்த அம்மா மேல போயிருக்காங்க, துணி மேல காய வச்சிருக்காங்க.
எங்க அம்மா எங்க காணோம்? ஓ அப்படியா?
சரி அது போய் போட்டு வர போயிருக்காங்க.
ஆ.
சரி நான் சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல இல்ல, இப்பதான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுதான் வந்தேன். ஒரு வேலை இருந்தது, போயிட்டு வரலான்னு பார்த்தா, சரி அப்படியே கமல் வீடு பக்கத்துல தானே, எவ்வளவுதான்.
பாரு என்னெல்லாம் ஞாபகம் வச்சுன்னு இருக்கியா நீ?
ஏய், அது எப்படிப்பா அவங்க ஞாபகம் இல்லாத இருக்கும்?
ஆ சரி
ஆ, தினைக்கும் பேசுறோம் வாட்ஸ்அப்ல, ஞாபகம் இல்லாத இருக்குமா?
கரெக்டு தான். திடீர்னு நீ வந்தவொடனே எனக்கு அப்படியே சர்ப்ரைஸா இருக்கு. என்ன திடீர்னு என்ன பார்க்க அவ்வளோ தொலைவுல இருந்து வந்திருக்கியே.
உன்னை பார்க்கணும் வரலான்னு தான் இருந்தேன். சரி எதுனா ஒரு விசேஷம்னா வந்து சொல்லலாம் நானும் நினைப்பேன்.
ஆ
டைம் இருக்காதுப்பா, சாரிப்பா. இப்போ சடனா இந்த சைடு போறப்போ வந்து பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ஓகே ஓகே.
ஏன்னா அப்புறம் நீ கேட்க கூடாதுல்ல, என்ன இந்த சைடு போனியே வந்து பார்க்கலன்னா அதனால வந்தேன்.
ம் கண்டிப்பா நான் கேட்டிருப்பேன். நீ என்னை கண்டி பார்க்காம போயிருந்த அப்புறம் நான் பேசவே பேசியிருக்க மாட்டேன்.
அதனாலதான். என்னப்பா எப்படி இருக்கு லைஃப்?
நான் ஏதோ போயிட்டு இருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கு? அப்படியா? என்ன என்ன வேலை செய்றீங்க வீட்லயே?
அப்படியே சும்மா தான் மொபைல் ரீசார்ஜ் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா?
மொபைல் ரீசார்ஜு, டிவிக்கு ரீசார்ஜு, அப்புறம் கரண்ட் பில் எல்லாம் நான் அப்படியே சும்மா என்னால் முடிஞ்ச வேலை நான் செய்கிறேன்.
ம். ஓ,
மா வாமா.
அப்பா அப்பா அம்மா?
அப்பா வந்து சைக்கிள் கடை தான் எப்பவும் போல வச்சுருக்காரு.
ஆ, அப்பா எங்க இங்கேதான் வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல சைக்கிள் கடை.
ஆமாம்,
சரி, அப்புறம் என்ன சாப்பிட்ட கமல்?
வரேன்.
நான் இப்போதான் வாமா.
யார் நீங்க?
இந்த ஃப்ரெண்டுமா,
ஆ வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறம்மா. நீ எப்போ வந்த?
ஆ, இதோ இப்பதான்.
யார் நீ?
என் ஃப்ரெண்டுமா, ஸ்கூல் ஃப்ரெண்டு.
யாரு? ஆ ஆஹா.
சரி ரொம்ப நாளாக பேசிட்டு தான் இருந்தோம். திடீர்னு வந்தது எனக்கு கூட தெரியாது.
சரி உக்காருமா உக்காருமா.
இல்ல இல்ல, இருக்கட்டும்மா, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏன் உக்காரு உக்காரு.
தம்மாமா தண்ணி கொடு, ஜூஸ் எதனா கொடுமா.
இதோ எடுத்து வர, இதை எடுத்து நான் தனியாக சாப்பிடுமா.
இப்பதான் சாப்பிட்டோம்.
அம்மா சாப்பாடு செஞ்சு சாப்பாடு சாப்பாடு.
ஆ, இதோ செய்துட்டேன்.
இப்பதான் இல்லம்மா, இப்பதான் இங்க பாருங்க, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்.
கூல்ட்ரிங்க்ஸ் கூல்ட்ரிங்க்ஸ்.
இருக்கட்டும், பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடு.
இன்னும் சாப்பிட்டீங்களாம்மா?
சாப்பிட்டோம்மா, நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அப்பா எப்படி இருக்காங்க?
நல்லா.
ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்க.
உங்கள் வீட்டில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்கிறாங்களா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஆ
சொல்லிட்டு இருப்பேன், கமல் பத்தி சொல்லிட்டு இருப்பேன், உங்களை பத்தியும் சொல்லிட்டு இருப்பேன்.
ம்.
ம்.
சரி.
எனக்கு தெரியாது ஃப்ரெண்டுன்னு, அதான் நான் இப்போ தான் பார்க்குறேன் உங்களை.
எனக்கு வருவாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆஹா.
திடீர்னு ஃபோன் கூட பண்ணாம
இல்ல இல்ல, போன்ல பேசிக்குவோம் நாங்க. உங்களுக்கு தெரியாது.
ஃபோன்ல மெசேஜ் தெரியும். நீ
நான் உங்களெல்லாம் பாத்திருக்கேனே, போட்டோ அனுப்பிச்சிருக்காங்கல்ல, பாத்துருக்கேன்.
ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிருக்கேன்.
சரி சரி.
நம்மளை பத்தி தெரியும்.
நான் சரிங்கம்மா, நான் வரேன்.
ஆ சரி, போய் பத்திரமா பத்திரமா போயிட்டு
சரி கமல், வரேன்.
ஆ.
வா.
பார்த்து உடம்பு பார்த்துக்கோ. நீங்களும் உடம்பு பார்த்து அப்பா தான்
ம் சரி.
ஆ
கேட்டேன்னு சொல்லுங்க. டைம் ஆச்சு, நான் இன்னொரு நாளைக்கு வரேன், சரிங்களா?
ம் சரி.
ஓகே, பாய்மா.
சரிப்பா, ஓகே.
ஆ பாய்.
இங்கே கேட்டு கோயில் திறக்க மாட்டாங்களாம்மா?
திறப்பாங்க, அவங்க லாக் பண்ணி போயிருக்கிறாங்க.
அப்படி சரிங்க.
வந்து அப்புறமா திறந்துப்பாங்க. காத்தால திறந்துருந்தாங்க, இப்போ ஒன்று கொஞ்ச நேரம் பொறுத்து வருவாங்க.
ஆ சரிங்கம்மா, சரி.
நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதாம்மா.
என்னையா?
ஆ
என்ன எங்கே பார்த்துருக்க மாட்டீங்களா?
பார்த்துருக்குறேன் உன்னை, அதனால தான் கேட்குறேன்.
ஓ ஓ, கமல் அவங்க அம்மா தானே நீங்க? ஆ, எப்படி இருக்கீங்க?
ஆமாம்மா, மாதிரி இருக்குது.
அப்படிங்களா?
சரி, என்னடா இந்த பொண்ணு இங்கே வந்துருக்குது.
இல்ல இல்ல, கும்பிட்டு போலான்னு வந்தேன். சரி, கமல் கிட்ட சொல்லுங்க, நான் இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்குறேன்.
சரி சரி சரி. ஆ சரிம்மா, சரி. ஆ சரி, இருமா போவ.
வரேம்மா.
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னம்மா, என்ன விஷயம்?
உட்காருமா, பேசலாம்.
இருக்கட்டும்மா.
உட்காரு, பேசலாம்.
சரி, என்ன விஷயம்மா?
ஒன்றும் இல்லை, இதான் சரி கல்யாணம் கல்யாணம் சொன்னியே, உனக்கு எதனா விருப்பமாக இருந்தா ஃப்ரெண்டாக பழகுறன்ற, உனக்கு எதனா விருப்பமாக இருந்தா எதனா சொல்லு.
ஆ ஆ ஆ சொல். என்ன என்ன சொல்ல சொல்றீங்க? எனக்கு புரியல ஒண்ணுமே.
கமலை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சொல்லின்னு இருந்தான்.
என்னன்னு?
இது மாதிரின்னு சொன்னான். அது நான் கேட்கறதுக்கு எனக்கு அச்சமாக இருக்குது, டக்குன்னு எப்படி நம்ம கேட்கறதுன்ட்டு. அதனால தான் கேட்குறேன். கோயிலாண்டே உக்காந்துன்னு
நீங்க உங்க பையன்கிட்ட பேசிட்டு கேக்குறீங்களா இல்ல நீங்களா கேக்குறீங்களா?
எங்கள் பையனை கேட்டேன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மான்னு சொன்னான். எங்கள் பையன் எதுவும் சொல்லலை, நானாக கேட்குறேன்.
நான் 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 ஒண்ணு கேக்குற தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களா? உங்க பையனை யாருன்னா கல்யாணம் பண்ணிக்குவாங்களா?
என்ன எங்கள் பையனுக்கு என்ன
நான் ஃப்ரெண்டா தான் உங்க பையன்கிட்ட பேசின்னு இருக்கேன். ஏன் உங்களுக்கு ஏன் இந்த எண்ணம் வருது உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்ட்டு?
கேட்டேன், நீங்கள் வந்து பழகுறீங்களே எதனா ஒன்று.
அது என்கிட்ட எப்படி அதெல்லாம் இல்ல.
ம்
நீங்க எப்படி அதெல்லாம் கேப்பீங்க?
ரொம்ப சோஷியலாக இருக்கிறீங்களே ஒரு நாள்.
அப்படி இருந்தா கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியமா உங்க பையனை?
ஆ
நான் கேக்குறேன்.
அப்படி சொல்லிட்டா எப்படி அது?
இங்க பாருங்கம்மா, நான் வந்து ஃப்ரெண்டா தான் அவர்கிட்ட பேசுறேன். மேரேஜ் பண்ணிக்கணும்னா எனக்கு அவசியம். அதுவும் அவரை யாருன்னா கல்யாணம் பண்ணிக்குவாங்களா?
இன்னும் அவனுக்கு என்ன?
அவருக்கு என்னன்னா, அவருக்கு யாரு எந்த பொண்ணு கிடைக்குதோ போய் தேடி கல்யாணம் பண்ணுங்க. என்ன கேக்குறீங்க? இனிமேல் அவன்கிட்ட பேசுறதே தப்பு. நானு
அப்படி சொல்லிட்டா எப்படி அது?
இதுக்குதான் ஒரு நிமிஷம் உக்காருன்னு சொன்னேன்.
எதோ தப்பா நினைக்காத, ஃப்ரெண்டா பேசுறீங்களே, சரி எதுவும் கேட்டு பார்க்கலாம். அவன் எதுவும் சொல்லலை, எங்க பையன் எதுவும் சொல்லலை. ஃப்ரெண்டா பழகுறீங்களே, எதனா உங்க மனசுக்குள்ள எதனா இருக்கும். நான் அவனுக்கு ஒரு
அதுவும் போய் உங்க பையனை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நினைக்கிறீங்க.
சரி அப்படியெல்லாம் பேசாத. சரி, நான் பேசியிருந்தா கேட்டிருந்தா தப்பா மன்னிச்சுக்கோமா.
அந்த அந்த மைண்ட் செட்டே மறந்துருங்க. உங்க பையனுக்கெல்லாம் என்னெல்லாம் இது பண்ணி பண்ணாதீங்க.
சரிம்மா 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 சரி, விட்டுடு விட்டுடு விட்டுடு. அம்மா யார் அது? தொலை கொஞ்சம் நவுந்து உக்காராமா, சுத்தின்னு வரணும். ஆ காசு என்ன தத்துறேன் அம்மா, இந்தாம்மா காசு இந்தாம்மா, ஏன்னா வாங்கி சாப்பிடு.
காசு வேணாம்மா, பசி எடுக்குதுமா, எதனா இருந்தா கொடுங்கம்மா.
இது வாங்கி சாப்பிடாம்மா.
பசி எடுக்குதுமா ரொம்ப, எதனா இருந்தா கொடுங்கம்மா சாப்பிட்றதுக்கு.
என்ன வேணும்? பிஸ்கட் தட்டா?
எதனா இருந்தா கொடுங்க, பசி எடுக்குது.
இந்தா. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, எங்கன்னு தெரியல. அஞ்சலியாம்மா? அஞ்சலியா நீ?
ஆமாம்மா.
அஞ்சலியா?
ஆ
ஏன் இப்படி இருக்கிற நீ? இங்கே வந்த இப்படி இது மாதிரி இருக்கிற நீ
தொத்தி விட்டாங்கம்மா என்ன.
ஏன்?
எனக்கு வீட்டில் பார்த்து மாப்பிள்ளை பார்த்து வச்சாங்க. நான் வானான்னு சொல்லிட்டு லவ் மேரேஜ் பண்ணிக்கினேன். அவங்க வீட்டில் என்னை துரத்தி விட்டாங்க.
ஐயோ
வானான்ட்டு சொல்லிட்டு துரத்தி விட்டாங்க.
என்னடி அப்படி இருந்தா இந்த மாதிரி ஆயிட்டுக்கிற நீ? ஆ
பாப்பா யாரும்மா?
எங்க பேத்தி கமல் பொண்ணு.
எங்க பேரு?
என்னம்மா ஃபோன் பண்ணா பேசுறீங்களே ரெண்டு பேரும், கல்யாணம் பண்ணிக்கினா நல்லா இருப்பீங்கன்னு தான் நான் கேட்டேன். நீ அந்த மாதிரி பேசுறது எனக்கு மனசு ரொம்ப கவலையாகி போச்சு. ஆ என் கவலை எவ்வளோ கவலை ஆச்சு தெரியுமா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா உனக்கு? அதெல்லாம் உங்ககிட்ட இப்போ நான் சொல்லக்கூடாது. இல்லை பேசுறீங்களே, அதனால ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறீங்களே, ஒரு மனசு கேட்காத நானும் கேட்டேன். அது நீ வந்து குத்தமாக நினச்சி தவறாக நினச்சிக்கினேன். ஆ என் மருமக என் பொண்ணு வந்து பாரு எவ்வளோ சூப்பராக எப்படி இருக்கிறா பாரு. என் தங்கம் இதுவா இலக்காரமாக பேசினேன், அவ்வளோ கேவலமாக பேசினேன் என்ன. ஆ சரிவா, நிலமெல்லாம் அவ்வளோதான், நல்லாயிருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சப்பா.
ஆ
என்னம்மா?
இதோ உள்ள இருந்து வந்து உட்கார வச்சோம்மா.
சரி சரி சரி.
வேணாண்ணா வேணாண்ணா.
குழந்தைங்களுக்கு குங்குமம் கொடுத்துட்டு நான் வச்சுக்கிட்டோம், குங்குமம் வச்சுக்கிட்டோம்.
என்னம்மா சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டீங்களா?
ஆ கும்பிட்டோம் நைனா.
என்னப்பா நீ கும்பிட்டியா?
உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும் நைனா.
என்னம்மா?
சொல்கிறேன் இரு, பொட்டு வச்சு.
எங்க போயிட்டு வந்தீங்க தங்கம்? கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா?
கோயிலுக்கு.
ஜிஜி
குழந்தை போய், குழந்தை போய்ப்பா. ஆவா வா.
அவ அவ வச்சுக்க மாட்டேன்ட்டா, அழிஞ்சு போச்சு வச்சேன்.
ம் ம் ம்.
ம். வா.
வா வா சரி வா.
போ போ.
அஸ்வினி மாமா.
போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆப்பா. ஆ, பொட்டு வச்சுக்கோ, பொட்டு வச்சுக்கோ.
கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா தங்கம்?
ஏ சாமி எப்படி கும்பிட்ட? சாமி எப்படி கும்பிட்ட?
அந்த பொண்ணு பேர் என்ன? ஓ நைனா.
யாரும்மா?
ஆ, அஞ்சலி நைனா.
அஞ்சலியா?
ஆ.
நீங்க எப்போ பாத்தீங்க? என்ன
கோயிலாண்ட உட்காந்துக்கிறேன் நைனா.
கோயிலாண்டியா?
ஆ.
ஏன்?
அது என்னன்னு தெரியல, துணிக்கெல்லாம்
ஆ.
ஒரு மாதிரியா இருக்கிறா பாவம்.
கிழிஞ்சு ஒரு மாதிரியா உக்காந்துக்கிறா. நைட்டி போட்டுக்கின்னு,
ஐயோ.
கேட்டா இது மாதிரி அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்றா.
சொக்கா போட்டுக்கின்னு, அது மேலே ஒரு துணி போத்திக்கின்னு, ஒரு மாதிரியா இதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது உடம்பெல்லாம்.
ஆ ஆ. விடுமா பாவம், என்ன பண்றது?
என்னதுடா?
ஆ.
அங்கேயே கேட்டிருப்பேன் நான் அந்த பொண்ணை. இன்னும் ஒரு ரெண்டு வார்த்தை தான் கேட்டு வந்துட்டேன்.
என்னாச்சு? அவளையும்
கோவம் வந்துச்சு.
என்னம்மா?
அந்த பொண்ணு ஏன் நீ ஏமாத்திட்டுற?
போனப்போ இந்த நேரத்தில் அந்த பொண்ணை நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்ட்டு ஒரு
ஆ
ஆ.
ரெண்டே வார்த்தை தான் கேட்டேன் நான் நறுக்குன்னு. இன்னும் பேசியிருப்பேன்.
என்ன அப்படின்னா கேட்டு?
அப்படி என்னது, கோயிலுக்கு போயிருக்கிற மனசு இன்னொருத்தர மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது ஆன்ட்டு தான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துட்டேன் நான்.
ஆ.
இதே கோயிலில் நான் ஒன்று கேட்டேன் நைனா.
என்னம்மா நீ என்னம்மா கேட்ட?
கேட்டேன்.
ஆ.
அந்த பொண்ணு என்ன பேசிச்சு தெரியுமா உன்னை?
சரி வா.
என்னையா?
ஆமா.
வரியா? ஆ சரி வா.
சரி விடுமா, இப்போ என்னவோ அந்த பொண்ணு.
அது உன்னை எவ்வளோ இதுவாக பேசிச்சு தெரியுமா? அதனால தான் எனக்கு அந்த பொண்ணை பார்த்தாவே பிடிக்கவே பிடிக்காது எனக்கு அந்த பொண்ணை.
அடிச்சுக்கா. அடு அடு அடு.
சரி எதனா வாங்கி கொடுத்தீங்களா?
தெரியல, காசு கொடுத்தேன், வேணான்னுச்சு.
ஆ ஆ.
பசி எடுக்குதுன்னா பிஸ்கெட்டு கொடுத்தேன். நம்ம பாப்பாவை தூக்கின்னு போனால் யார் இந்த பாப்பான்னு கேட்டா, ஆ எங்கள் கமல் பொண்ணுன்னு.
கேட்டுச்சா? ஆ
ஆமாவான்ட்டு அழுதா.
ஆ.
எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த ஒரு ரெண்டு வார்த்தை கேட்டது கூட ஏன் கேட்டோன்னு ஆகி போச்சு. அந்த பொண்ணு என்ன அந்த நேரத்தில் அந்த மாதிரி பேசிச்சு.
கோயிலில் அது மாதிரி கேட்கக்கூடாதுப்பா.
அதனால எதுவும் கேட்டுக்கல நான்.
சரி விடுமாப்பா. என்ன தெரியலையே, நான் ரொம்ப நாள் ஆச்சுமா, 4-5 வருஷம் ஆச்சு நான் பேசி.
அவளை ரொம்ப கஷ்டமாகுது நான் அந்த பொண்ணை பார்த்தது.
ஏம்மா ஏம்மா சாவி ஒரே அழ, ஒரே அழ.
லவ் பண்ணிச்சான், லவ் பண்ணிச்சான், லவ் பண்ணி சூப்பராக போய் கல்யாணம் பண்ணி போயிருக்குது.
ஐயோ
இல்லை, வீட்லயே பார்த்துதான் லவ் பண்ணியிருக்காங்க, வீட்லயும் பார்த்து கட்டியிருக்காங்க.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி போச்சு.
ஐயோ.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி போயிருக்குது. லவ் லவ் ஆயிருக்குது. ஒருத்தரை வந்து கேவலமா நினைக்க கூடாது, இலக்காரமா பேசக்கூடாது.
இலக்காரமா நினைக்க கூடாது.
இவங்க இப்படி இருக்கிறாங்களேன்னு அதை நினைச்சு கூட கேவலமா
ம்.
இப்படியே இருந்துட மாட்டாங்க.
நினைக்க கூடாது, இப்படியே இருந்துருவாங்க.
நீ இப்படி இருக்கிறன்ட்டு எவ்வளவு கேவலமா நினைச்சாங்க தெரியுமா?
ஆ
இப்போ சொல்லக்கூடாது.
அது வந்து நான் சொல்லக்கூடாது. எத்தனையோ பேர் எல்லாருமே சரி, யாராரோ எப்படி எப்படியோ நினைச்சாங்க.
எக்ஸாம்பிள் இது பொண்ணு
அவங்களுக்கு அந்த பொண்ணு ஒரு அதை நான் குத்தி காட்டல, ஆனா சொல்றேன் நானு.
குத்தி காட்டல யாராவது சொல்றாங்க. ஏன்னா அவங்க அம்மா வச்சே, ஏன்னா உனக்கு உன்னை வச்சு அது குத்தி காட்டுச்சுல அந்த பொண்ணு. இல்ல உன்னை ஒரு இலக்காரம் நினைச்சிச்சு அந்த பொண்ணு.
நினைக்காதீங்க,
இப்போ அந்த நிலைமை பத்தியா?
ஆ.
உன்னை
அதை நம்ம
கரெக்டு தான்.
நினைக்க கூடாது மாதிரி நான் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது.
இருந்தாலும் மனசு கேட்கல. நம்ம அந்த கோயில் இன்னைக்கு பார்த்தது அப்படியே கஷ்டமாயி போச்சு.
எனக்கு அந்த பொண்ணை கோயில்ல பார்த்தது, அந்த ரெண்டு வார்த்தை கேட்டது விட கஷ்டமா தான் இருந்தது. இருந்தாலும் நம்மள அந்த பையன் அந்த பொண்ணு அந்த நேரத்துல கேட்டுச்சு.
நான் கேட்காத இருந்தேன். நான் இருந்தாலும் அந்த பொண்ணு கேட்டா என்ன என்னத்துக்கு தப்பு அது?
சரி விடு, ஏம்மா கேட்ட? பாவம்ல
என்னத்துக்கு
தப்பு இல்லை, எவ்வளவு பேசுறேன் தெரியுமா?
பாவம்ல.
அதெல்லாம் வேணாம்.
அதனால சாரி கூட கேட்டேன் நானு.
அதெல்லாம் வேணாம் விடு.
அப்படியா? இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்ல.
சொல்லக்கூடாதுன்னு தான், சொல்லக்கூடாதுன்னு தான்.
இல்ல, என்ன நீ மூணு பேருக்கும் நானும் அம்மாவும் இருக்கிற வரையும் உனக்கு பயம் கிடையாது.
சரிம்மா, நீங்க இருக்கிறதுக்கு எனக்கு என்னம்மா கஷ்டம்?